சுந்தரர் தேவாரம். திருமழபாடி திருப்பதிகம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீறு மெய் பூசியுன்றன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என்னை ஏன்று கொள் நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே, கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனையன் எனக்கெட்டானை சார்வாகார், எம்மான் எம்மனையென்று எனக்கெட்டனை சார்வாகார். இம்மாய பிறவி பிறந்தே இறந்தோய்ந்தேன், இம்மாய பிறவி பிறந்தே இறந்தெய்ந்தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
பண்டே நின்னடியே அடியாரடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கண்ணா ஏழுலகும் கருத்தாய அர்த்தமுமாய் பன்னார் இன்றமிழாய் பரமாய பரஞ்சுடரே. மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ. மாலா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே மாலா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே ஆலா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஆலா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. சந்தாரும் குழையாய் சடைமேற்பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே. மைந்தா சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
வெய்ய விரி சுடரோன் மிகு தேவர் கணங்களெல்லாம் செய்ய மலர்களிடம் மிகு செம்மையுள் நின்றவனே. மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே நெடுமாலயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேரிடையாள் தலைவா. மறிசேரங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே. அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புரமும் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை. சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே. பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். திருமுதுகுன்றம். பொன் செய்த மேனியே புலித்தோலை அரைக்கசைத்தீர். முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர். முன் செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர். மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடிகேள் அடியேன் இத்தலங்கெடவே.
உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர். வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றார் எம்பெருமானருளீர் அடியேனிட்டலங்கெடவே. பத்தா பக்தர்களு அருள் செய்யும் பரம்பரனே. பத்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே. முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே. மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே. அத்தா தந்தருளாய் அடியேனிட்டலங்கெடவே. மங்கையோர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர். திங்கள் சடை கணித்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர். கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தால் முகப்பே. அங்கணனே அருளாய் அடியேனிட்டலங்கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தே. பையாரும் மரவேர் அறல்கோலால் இவள் வாடுகிறாள். ஐயா தந்தருளாய் அடியேனிட்டலம் கெடவே. நெடியான் நான்முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்திறைஞ்ச முதுகுன்றமர்ந்தவனே. படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே. அடிகேள் தந்தருளாய் அடியேனிட்டலங்கெடவே.
கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையாய். பந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேனிட்டலங்கெடவே. பரசாரும் கரவா பதினின் கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேனிட்டலங்கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றமர்ந்தவனே. பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேனிட்டலங்கெடவே. பிறையாரும் சடையும் பெருமான் அருளாயென்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை. மறையா தங்குரிசில் வயல் நாவலாரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. எளிதாம் சிவலோகமதே.
திருச்சிற்றம்பலம். திருக்காளத்தி திருப்புகழ். திருச்சிற்றம்பலம்.
செண்டாடும் விடையாய் சிவனே என் செழும் சுடரே. செண்டாடும் விடையாய் சிவனே என் செழும் சுடரே. வண்டாரும் குழலால் உமை பாகம் மகிழ்ந்தவனே.
கண்டார் காதலிக்கும் கணநாதனெங் காலத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோ நாயகனே இறைவா என் இடத்துணையே கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிதற்றாய் உமையோர் கூருடையாய் திருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல்லுகுத்தவனே விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையாய் கடையார் மாளிகை சூழ் கணநாதனிங் காலத்தியாய் உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. மறிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே குறியே என்னுடைய குருவேயுன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்றடியாம் நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செஞ்சேல் அன்ன கண்ணா திறத்தே கிடந்துற்றலறி நஞ்சே நானடியேன் நலமொன்றறியாமையினால் துஞ்சேன் நானொரு கால் தொழுதேன் திருக்காலத்தியாய் அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவனாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன் செய்யவனாகி வந்திங்கு இடரானவை தீர்த்தவனே. மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காலத்தியன் ஐயனுன்றனையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. ஐயனுன்றனையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. கடியேன் காதன்மையார் கழற்போதறியாத என்னுள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடையங்குழகா முடியால் வானவர்கள் முயங்கும் திருக்காலத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்று கூரே நாவதனார் கொழுந்தே என் குணக்கடலே. பாரார் வெண்தலையீர் பலி கொண்டூழல் காலத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. தளிர் போல் மெல்லடியால் தனையாக தமர்ந்தருளி எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம் பெருமான். தளிர் போல் மெல்லடியால் தனையாக தமர்ந்தருளி எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம் பெருமான். கலியார் வண்டறையும் திருக்காலத்தியுள்ளிருந்தே ஒளியே உன்னையல்லால் இனியொன்றும் உணரேனே. ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. காராரும் பொழில் சூழ் கணநாதன் எங்காலத்தியுள் ஆரா விண்ணமுதை அணிநாவலாரூரன் சொன்ன. ஆரா விண்ணமுதை அணிநாவலாரூரன் சொன்ன. சீரூர் தென்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய். சீரூர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய். பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழை பொன்றிலரே. பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழை பொன்றிலரே. பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழை பொன்றிலரே. திருச்சிற்றம்பலம். திருக்கடவூர் வீரட்டனம். திருச்சிற்றம்பலம். பொடியார் மேனியனே புரிநூலொரு பார்ப்பொருந்த வடியார் மூவிலைவேல் வளர்கங்கையின் மங்கையொடும் கடியார் கொன்றையனே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. பிறையாரும் சடையாய் பிரமன் சலையீர் பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருளானவனே. கரையாரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அன்றாலின் நிழற்கீழ் அறம் நால்வர் கருள் புரிந்து கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்குமான். கன்றாரும் கரவா கடவூர் திரு வீரட்டத்துள் என்றாதை பெருமான் எனக்கார் துணை நீயல்லதே.
போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முலையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே. காராரும் மிடற்றாய் கடவூர் தனுள் வீரட்டத்தென் தாராய் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. மையார் கண்டத்தினாய் மதமாவுரி போர்த்தவனே பொய்யாதென்னுயிருள் புகுந்தாயின்னம் போந்தறியாய். கையாராடரவாம் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் ஐயா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. மண்ணீர் தீ வெளிகால் வருபூதங்களாகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவாவுரு ஆனவனே. கண்ணாரும் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. எரியார் புன்சடைமேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவெந்தலை கொண்டவனே. கரியார் ஈருரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அரியாய் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய் தேரேன் உன்னையல்லார் சிவனே என் செழுஞ்சுடரே. காரார் வெண்மருப்பாம் கடவூர் திருவீரட்டத்துள் ஆரா செஞ்சடையாய் எனக்கார் துணை நீயல்லதே. அயனோடன்றறியும் அடியும் முடி காண்பரிய பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே. கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே.
காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏராரும் இறையை துணையாய் எழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே. பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.